குறி வச்சா எற விழணும்.
Hi friends, welcome to Rajini Arumugam. இத்தனை நாளாக வந்து தூங்கிட்டு இருந்தவன் இன்றைக்கி தான் முடிச்சிருக்கான் போல். எந்திரிச்ச உடனே வந்து வேட்டையன் அப்டேட்டு டுமாரோ காலை 10 மணிக்கு வெளியில தான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் படம் எப்போ தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. வேட்டையனுக்கு பின்னாடி ஆரம்பித்த படம் எல்லாம் முடிஞ்சு ரிலீஸ் தேதியே அறிவிச்சிட்டாங்க. ஆனால் வேட்டையனுக்கு மட்டும் அப்டேட் கொடுக்க மாட்டாங்கன்னு லைக்கா மேலே ரசிகர்களோட கோபம் நாளுக்கு நாள் அதிகமாச்சு. ஏன்னா ஸ்டார்டிங் டைமில் ஒரு சின்ன டீசர் தான் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த அப்டேட்டும் வரல. இதனிடையே வந்து நாளை காலை 10 மணிக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம்னு தெரிவிச்சிருக்காங்க. என்ன மாதிரி அப்டேட், படத்தோட ரிலீஸ் டேட்டு பற்றியா, இல்லை ரிலீஸ் டேட்டோட சேர்த்து தலைவர் போஸ்டர் ஏதாச்சும் வெளியிட வாய்ப்பு இருக்கா? ஸோ நாளைக்கு எந்த மாதிரியான அப்டேட் தரப்போகிறாங்கன்னு உங்களை மாதிரியே நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.